சௌகரியமா இருக்கணும், வந்துட்டு இருக்கணும், நல்லா இருக்கணும்.
சரி,
அதான் வேண்டியது.
வாங்க வாங்க.
பாராட்டுங்க.
மாமி நல்லா இருக்கீங்களா சார்? எந்த ஊரு?
நத்தம் தெரு.
அது எழுதி கொடுத்து உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணுங்கிறாங்க, இலவசம் பண்ணிடுவாங்க. அவங்க எப்படி சொல்றாங்களோ எப்படி பண்றாங்களோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. எழுதி கொடுத்துருவாங்க. போய் யாரா இருக்க உட்கார். நீ திரும்பிக்க. சரி, இதெல்லாம் தான் எங்களுக்கு தூணு. இதெல்லாம் விட்டு நாங்க என்ன பண்ண போறோம்? இதெல்லாம் தூணு எங்களுக்கு.
இந்த மூன்றாம் ஆண்டில் நமது அன்பிற்கும் பிரியத்திற்கும் உரிய மக்களோடு மக்களாக பழகி மக்களுக்கு தேவையானவற்றை உடனுக்குடன் நிறைவேற்றி இந்த சட்டமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து குடும்பங்களிலும் ஒரு குடும்ப உறுப்பினராக திகழ்ந்து நமக்கு வேண்டியவற்றெல்லாம் உடனுக்குடன் மாற்றிக் கொண்டிருக்க குடந்தை சட்டமன்ற உறுப்பினரின் பிறந்த நாளில் குடந்தை மருதம் லயன்ஸ் சங்கத்தின் சார்பாக இன்று இலவச கண் சிகிச்சை முகாம், இலவச பல் சிகிச்சை முகாம், இலவச சர்க்கரை நோய் கண்டறியும் முகாம், இலவச ரத்த அழுத்தம் கண்டறியும் முகாம், இலவச கண்தான விழிப்புணர்வு முகாம், இலவச குழந்தை பருவ புற்றுநோய் கண்டறியும் முகாம் ஆகிய அனைத்து சேவை திட்டங்களும் அண்ணனின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று நாங்கள் நிறைவேற்றி மகிழ்வோடு அமர்ந்திருக்கிறோம். அண்ணனுடைய பிறந்த நாளில் ஒவ்வொரு ஆண்டும் இதே நிகழ்வை இந்த திப்புராஜபுரத்தில் நடத்த வேண்டும் என்று குடந்தை மருதம் லயன்ஸ் சங்கம் தீர்மானித்திருக்கிறது. அண்ணனுடைய ஒத்துழைப்பும் உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் ஒவ்வொரு ஆண்டு வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பை எங்களுக்கு அளித்து இன்று தன்னுடைய கடுமையான பணிச்சூழலுக்கிடையே குடந்தை மருதம் லயன்ஸ் சங்கத்தை கௌரவிக்கும் விதமாக இங்கே வந்து இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் கலந்திருக்கின்ற அண்ணன் அவர்களுக்கு எங்களது லயன்ஸ் சங்கத்தின் சார்பாகவும் இந்த பகுதியில் இருக்கின்ற மருதாநல்லூர் பகுதியில் இருக்கின்ற சிவகுமார் அவர்கள் தான் இந்த முகாமுக்கு மிகுந்த முயற்சி எடுத்தார். அடுத்து அண்ணன் இந்த பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் எஸ் பி எஸ் இளங்கோ அவர்கள் மிகுந்த ஒத்துழைப்பு தந்திருக்கிறார்கள். அபிராமி மெடிக்கல்ஸ் அவர்கள் உரிமையாளர் அண்ணன் அழகிரிசாமி அவர்கள் மிகுந்த ஒத்துழைப்பு நல்கியிருக்கிறார்கள். கவுன்சிலர் பாஸ்கரும் மிகுந்த ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் நீங்க இதே போல ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் மிகுந்த ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். ஊராட்சி மன்ற பணியாளர்கள்லாம் இருக்காங்க, அவங்களும் மிகுந்த ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இந்த முகாமுக்கு வந்து மருத்துவர் கண் மருத்துவர் கிட்டத்தட்ட அவர் மூணே முக்காலுக்கு தான் சாப்பிடவே போனாரு. அந்த அளவுக்கு பேஷண்ட்டை வந்து கிட்டத்தட்ட இருநூறு பேருக்கு மேல் இங்கு வந்து பரிசோதனை செய்து கொண்டார்கள். நாற்பத்தைந்து பேருக்கு மேல் அறுவை சிகிச்சைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். செவ்வாய்க்கிழமை அவருடைய அவர்களை அறுவை சிகிச்சைக்கு அழைத்துச் செல்ல இருக்கிறோம். நூத்தி இருபத்தஞ்சு பேர் பல் சிகிச்சை முகாமில் காண்பித்திருக்கிறார்கள். ஐம்பது பேர் மேல் சிகிச்சைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறி இந்த செய்தி தகவலை உங்களுக்கு பகிர்ந்து கொண்டு
டபுள் எடுத்துட்டு வா. டபுள் எடுத்துட்டு வேண்டியது டபுள் எடுத்துட்டு வா.
கண்தான மருத்துவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கண்தான மருத்துவ குழுவினருக்கும் பல் மருத்துவ குழுவினருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதோ இப்பொழுது அண்ணன் அவர்களை பிறந்த நாள் கேக் வெட்டி வாழ்த்துரை வழங்குமாறு உங்களின் சார்பாக வேண்டுகிறேன். நன்றி.
அதுக்கப்புறம் நிறைய சாப்பிடுங்க. வாயில வைக்க முதல்ல வைக்க நீங்க.
சட்டமன்ற உறுப்பினர் சார் வாங்க சார். டாக்டர் சார்.
நான் போடுறேன் டாக்டர் கொண்டாங்க. ஓகே.
இல்லையா? எங்க போட்டாங்க?